ஆமென்.
ஆமென்.
என்னால முடியாதுங்க. பாவ உலகத்துல நான் பரிசுத்தமான வாழ முடியாதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடியாம தான் போகும். இந்த பாவ உலகத்துல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால, சோத்திரம், எனக்கு தேவன் அருளுகிற கிருபையினால நான் பரிசுத்தமான செய்ய முடியும்.
நான் நீதிமானா வாழ முடியும்.
என்ன நான் நீதியாய் வாழ முடியும், நியாயமா வாழ முடியும்.
முடியும். முடியும்.
இப்படித்தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு பலன் கொடுக்கிறார். ஆமென்.
ஆமென்.
நான் உன்னை பலப்படுத்துறேன், நான் உனக்கு என் கிருபைகளை கொடுக்கிறேன், என் கிருபை உனக்கு போதும்பா, என் கிருபை நான் உனக்கு தருகிறேன். ஆகவே இந்த பொல்லாத நிறைந்த உலகம் தான், அநீதி நிறைந்த உலகம், ஏமாற்றுகிற உலகம். எங்க பார்த்தா நீதி இல்லை, நியாயம் இல்லை. யாரடா ஏமாத்தலாம், யாரு எப்படி பொய் சொல்லி எப்படி ஏமாத்தலாம்னு தான் உலகம் அப்படியே இன்னைக்கு வகை தேடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உலகத்துல நீங்களாம் எப்படி வாழணும்? நீதியா வாழணும், பரிசுத்தமா வாழணும், நியாயமா வாழணும். அவங்க அநீதி செய்யறதுனால நாமளும் சரி கொஞ்சம் அநீதி செஞ்சிடலாம் என்பது அல்ல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அப்ப உலகம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதான் ஆண்டவர் சொல்ற, அநீதி செய்யற அநீதி செய்து போட்டோம். ஆனா நீ பரிசுத்தமா இருக்கிற இல்லையா, நீ இன்னும் என்ன செய்ய? பரிசுத்தமா. நீ நீதி செய்கிறாய் அல்லவா, நீ இன்னும் என்ன செய்? நீதி செய். அப்ப அசுத்தமா இருக்கிறவனை பத்தியோ அநீதி செய்கிறவனை பத்தி நீ கவலைப்படாத, அது ஆண்டவர் பார்த்துக் கொள்ளுவார். ஆமென். நீ நீதியா இருக்கிறாயா, நீ நியாயம் செய்கிறாயா, நீ பரிசுத்தமா இருக்கிறாயா என்பதான் கேள்வி. மற்றவர்களை போல நாம் நம்மை மாற்றிக்கொள்ளக் கூடாது. நம் இயேசுவை போலதான் நம்ம மாறணும். ஆமென். யாரை போல மாறணும்? இயேசுவை போல நம்ம மாறணும்.
இயேசுவே போல.
இயேசு நீதி உள்ளவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவரை போலதான் நம்ம மாறணுமே தவிர உலகத்தை பார்த்து பார்த்து நம்ம மாற்றக்கூடாது. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப பரிசுத்தமாக நாம் நடக்க வேண்டுமானால் நம்முடைய நினைவு பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்த நினைவு இருக்கணும் அப்படின்னா பரிசுத்தமானவர்களை பார்க்கணும். ஆமென்.
ஆமென்.
எதை பார்க்கணும்?
பரிசுத்தமான
பரிசுத்தமான காட்சிகளை பார்க்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிவியில வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் யாரை காலை வாரி விடலாம், யாரை ஏமாத்தலாம், யார் குடும்பத்தை கெடுக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்லி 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 கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப பரிசுத்தமானவைகளை நம்ம நினைக்கணும், பரிசுத்தமானவைகளை பேசணும் அப்படின்னா நம்ம பார்க்கிற காட்சிகள் எப்படி இருக்கணும்? நல்ல காட்சிகள்.
பரிசுத்தமான.
அல்லேலூயா. நீ பூரா அப்படிதான் வருது. டிவியில வரக்கூடிய எல்லா காட்சிகளும் அப்படிதான். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
இப்படிப்பட்ட காட்சிகள் நம்ம என்ன பண்ணிடணும்? அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும்.
அவர்.
ஏனால் எதை நம்ம பார்க்கிறோமோ அதுதான் நம்ம நினைவுல போய் என்ன செய்ய, கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஸ்தோத்திரம். அப்ப அது மாற்றம் இல்லை. வேதம் சொல்லுகிறது.